எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்குறோம்னா வல்லாரக்கீரை சட்னிங்க. வல்லாரக்கீரை வந்து வீட்டிலையே வந்து தொட்டியில் வச்ச செடி தான். இது வந்து ஒரு கொத்து வச்சாலே போதுங்க, புதினா மல்லி மாதிரி நல்லா பரவி நல்லா வந்துடும். இது இந்த மாதிரி வந்து வைக்கிறப்ப வெளியிலெல்லாம் இப்போ அதிகமாக கிடைக்கிறதில்ல. நம்ம வீட்டிலையே வச்சோம்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்காவாது வீட்டில் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வரமல்லி போட்டு நல்லா கருகு விடாமல் சிம்மிலேயே வச்சு வணக்கிக்கலாங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல் சின்ன வெங்காயம், ஆறு வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, எல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற வல்லாரக்கீரையை தண்ணியில் அலசி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா கீரை வணங்கணுங்க. கீரையோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கணும். இப்போ வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி போட்டுக்கலாம். சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. இப்போ கீரை பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் துருவலை சேர்த்தி அந்த ஹீட்லேயே வந்து அடுப்பு சிம்மில் வச்சு அந்த ஹீட்லேயே வந்து தேங்காய் போட்டு ரெண்டு கிளறு கிளறு கிளறிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி பெரட்டி இறக்கி வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா சட்னி அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வணங்குச்சுன்னா சட்னியோட கலரே மாறிடும். அதனால் பார்த்து பக்குவமாக வணக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சட்னி இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு தாளித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், சத்தான நல்லா ஞாபக சக்திக்கு உகந்த வல்லாரக்கீரை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூடான சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள்.